சாமி.
கும்புறேன் சாமி.
ஆ கும்பிடு கும்பிடு.
இன்னொரு வாட்டி திரும்பி கும்பிடுறேன் சாமி.
கும்புறேன் சாமி.
திரும்பி எல்லாம் கும்பிட வேணாம், நேரா பார்த்து கும்பிடு.
ஆ சாமி, பேங்க்குக்கு போனோம், வழி சொல்லு சாமி.
கும்புறேன் சாமி.
ஆ, பேங்க்ல அக்கௌண்ட்லாம் வச்சிருக்கியா?
அதெல்லாம் என்னதான் பார்க்கணும் சாமி.
சரி, எந்த பேங்க்குக்கு போகணும்?
அஜால் குஜால் பேங்க் சாமி.
ஓ, அந்த பேங்கா? சரி, இப்படி நேரா போய் வலது பக்கமா திரும்ப திரும்பி கொஞ்சம் போகணும்னு வச்சுக்கோங்க, இடது பக்கம் பாத்தீங்கன்னா அங்க இருக்கு பேங்க்.
சாமி தமிழ்ல சொல்லு சாமி,
எதுவுமே புரியலப்பா, தமிழ்ல சொல்லுப்பா.
ஒன்னும் புரிய மாட்டேங்குது.
ஸ்ட்ரைட்டா போய் ரைட்ல போய் லெஃப்ட்ல பாரு, அங்கதான் பேங்க் இருக்கு.
சரி சாமி, நன்றி சாமி.
சரி, பேங்க்குக்கு போறியே, இப்படியே போப் போற? ஃபுல் பனியனோட.
சாமி சாமி ஏன் சாமி அழுக்காட்டு சாமி தோல்ல போட்டிருக்கேன்.
இது என்னது? மேல போட்டதை உடம்புல போட்டு போ, அப்பதான் பேங்க்ல உள்ள விடுவான், இல்லாட்டி உள்ள விட மாட்டாப்புல.
அப்படியா சாமி?
சரியா, பாத்து போ.
சரி சாமி, ஓகே சாமி.
ஆ ஓகே ஓகே.
கும்புறேன் சாமி.
ஹாய்.
சொல்லுங்க சாமி, என்ன வேணும்?
ஒரு அரைக்குள்ள காரா புந்தி வேணும்.
சாமி லோன் வேணும் சாமி.
லோன் வேணுமா? பேப்பர்லாம் வச்சிருக்கீங்களா?
ஆ வச்சிருக்கேன் சாமி. தோ சாமி.
சாமி, இது தின தினத்தந்தி பேப்பர் சாமி. இதை வச்சுட்டு எப்படி உங்களுக்கு லோன் கொடுப்பாங்க?
வேற என்ன வேற என்ன பேப்பர் சாமி வேணும்? இந்து கூட வச்சிருக்கேன் சாமி.
ஐயோ, இந்த ஆள் இத்தனை வச்சிருக்காண்டோ.
அந்த பேப்பர்லாம் வச்சா லோன் கொடுக்க மாட்டாங்கப்பா.
சரி சாமி.
டாக்குமெண்ட்ஸ் இருந்தாதான் கொடுப்பாங்க.
ஐயோ,
வேற சாமி தெரியல சாமி, என்னன்னு சொல்லுங்க சாமி, இப்போ பார்த்து வாங்கிடலாம் சாமி.
டாக்குமெண்ட்ஸ் இருந்தா என்ன தெரியுமா? ஐடி ப்ரூஃப் அதெல்லாம் இருந்தாதான் கொடுப்பாங்க. அதெல்லாம் நீங்க எடுத்துட்டு வாங்க. லோன் மேனேஜர் இருப்பாரு, அவர்கிட்ட போய் நீங்க பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவர் உங்களுக்கு ப்ராப்பரா லோன் வாங்கி கொடுத்துருவாங்க.
சரி சாமி. சரி சாமி, நான் பார்க்க போகிறோம் சாமி வரோம்.
அங்க போயிட்டு சாமி கீமின்லாம் பேசாதீங்க. லோன் மேனேஜரை பார்த்துட்டு சாருன்னு பேசுங்க, அப்பதான் வந்து அவர் பண்ணுவாரு. சரியா?
என்னவா இருக்கும்?
சரிங்க சாமி. ஆ
மாசம் முடிய போகுது. ஐயோ, இன்னும் ரெண்டு கஸ்டமரையாச்சும் பார்த்தாகணுமே, டார்கெட்டை முடிக்கணும். என்ன பண்றதுன்னு ஒன்றும் புரியல. அவன்கிட்ட வேற கேட்டேன், சொல்றேன்னு சொல்லியிருக்கான்.
சாரே
அம்மா பேய்.
கும்புறேன் சாமி.
சொல்லுங்க சார்.
சார், நேற்று நான் ஒரு பெரிய ஆளை பார்த்தேன் சார், சிவப்பார் அவர் பார்த்தேன், உங்களை பார்க்க சொன்னார்.
ஓ, நேற்று மேனேஜர் பார்த்தீங்களா?
ஆமாம் சார்.
Okay okay okay. லோனா?
ஆமாம் சார்.
நேற்று பேப்பர்லாம் எல்லாம் முடிச்சிட்டிங்களா? பேப்பர் அது
ஆ பார்த்துட்டா சார், எல்லாம் பார்த்துட்டா சார். அவர்
ஓகே டன். சரி, என்ன லோன் வேணும் உங்களுக்கு?
என்ன வேணும் உனக்கு?
தங்கத்து பேர்ல சார்.
தங்கத்து பேர்ல. ஓகே, தங்கம் எடுத்தான்றீங்களா?
இல்லை சார், என் பேர் தங்கம் சார். என் பேர்ல தங்கத்துக்கு பேர் எல்லாம் சொல்லி இப்போ விளம்பரம்லாம் பண்றீங்களா சார்?
என் பேரு தங்கம், சீர்னா சிங்கம்.
இவனுக்கு விளம்பரம் பண்ணது என்னன்னே தெரியல சார். உங்க பேர் தங்கம்ன்றதுனால நாங்க லோன் தர முடியாது சார்.
தர மாட்டீங்களா?
தங்கம் இருந்தா தான் சார் தர முடியும்.
ஐயோ சரி சார், வேற எதுக்கு தான் கொடுப்பீங்க? கொடுங்க சார்.
சார் உங்களுக்கு என்ன லோன் வேணும்னு கேளுங்க. அமௌண்ட் என்ன உங்களுக்கு ஃபர்ஸ்ட்?
பத்து சார்.
பத்தா? நல்ல கஸ்டமரா இருக்காங்க. பத்து லட்சமா சார்? முடிச்சிடலாம் சார், ஒரு ரெண்டு நாள்ல பண்ணி ப்ராசஸ் பண்ணி முடிச்சிடலாம் சார், பிரச்சனையே இல்லை.
ஆமாம் சார். பத்து லட்சமா?
ஆ
நோ சாரே, நோ.
No no. ஒரு அஞ்சு லட்சம்?
நோ சாரே, நோ.
கோவம் வரா மாதிரி காமெடி பண்ணாதான் உனக்கு பல தடவை சொல்லியிருக்கிறேன்.
என்ன லோனு இவன் கேட்கறான், நான் சொல்லிட்டு இருக்கேன். சார் ஒரு லட்சம்?
<laughs>
என்ன ஓகேவா சார்?
சரி சார்.
ஓகே சார். அப்போ என்ன ஏதுன்னு பார்த்து முடிச்சிடலாம் சார். ஒரு லட்சம் ஒரு ரெண்டு நாள் டைம் கொடுங்க.
சரி சார்,
அந்த ப்ராசஸ் எல்லாம் முடிச்சு அந்த பேப்பர்லாம் செக் பண்ணி நேற்று கொடுத்துட்டீங்களா?
எல்லாம் பார்த்துட்டேன் சார்.
ஓகே
சார் எவ்வளோ சார் வட்டி?
ரெண்டு ரூபா வட்டி தான் சார்.
சாரே ரொம்ப கம்மியா இருக்கு சாரே.
ஆமா சார், நம்ம பேங்க் பேர் போனதே அதான் சார், வட்டி கம்மி. அஜால் குஜால் பேங்க்னா வட்டி கம்மியான இது சார்.
ஆமா சாரு, ஆனா எனக்கு நஷ்டம் சாரு.
ஆ ஏன் சார் உங்களுக்கு ரெண்டு ரூபா வட்டின்றது ரொம்ப கம்மி.
சாரே நான் பணம் போட வந்தேன் சாரு, வாங்க வரல சாரு. நான் முன்சாமி எனக்கு அஞ்சு அஞ்சாயிரம் தரேன்னு சொன்னா சாரு. வேணாம் சாரு, நான் போறேன், முன்சாமிகிட்டே குத்துக்கிறேன் சாரு. வரேன் சாரு.
போ போ.
உங்க பணம் பேங்க்ல போட்டீங்கன்னா கம்மி வட்டின்னாலும் கண்டிப்பா உங்களுக்கு திருப்பி கிடைக்கும். ஆனா அதிக வட்டிக்கு ஆசைப்பட்டு காசை வெளியில கொடுத்தீங்கன்னா கண்டிப்பா அது வந்து உங்களுக்கு கிடைக்காது. அதனால ஃபியூச்சரை நினைச்சு பேங்க்ல போட்டு சேவ் பண்ணுங்க.